ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீஷோல இருந்து இந்த பாக்கெட் சைஸ் weighing machine வாங்கியிருக்கேன். இது கிச்சனுக்காக இல்லைங்க, ஜுவல்லுக்காக வாங்கியிருக்கேன். வீட்டில் கல்யாணம் வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம இப்போ நகை வந்து வெயிட் பார்ப்போம் இல்லையா, எவ்வளோ வச்சிருக்கோம்னு, அதுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஜுவல் லோன் ஏதாவது போட போறீங்க அப்படின்னா எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஜுவல்ல வந்து வெயிட் போட்டு பார்த்து எடுத்துட்டு போகலாம். ஆக்சுவலாக நான் அந்த பர்பஸ்க்காக தான் வாங்கியிருக்கேன். வாங்க இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இது வந்து பேட்டரியில தான் ஆப்ரேட் ஆகுது. சைஸ் வந்து நம்ம மொபைல் ஃபோன் சைஸ் தான் இருக்கு. ஆன் பண்ணிட்டு மேலே சின்னதாக ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அங்கேயே நீங்கள் ஜுவல் வச்சுக்கலாம். ஆனால் இப்போ ரிங்கு, கம்மல் இதெல்லாம் நம்ம டேரெக்டாக வைக்கலாம். நம்ம பெரிய பெரிய நெக்லஸ், ஆரம் இந்த மாதிரி ஏதாவது திங்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து நீங்கள் பவுல்லையோ இல்லை பிளேட்லையோ தான் வைக்க முடியும். நான் வந்து இன்னைக்கு ஒரு பிளாஸ்டிக் மூடி எடுத்திருக்கேன். ஆன் பண்ணிட்டு இந்த மூடி அதில் வச்சிடலாம். இப்போ அந்த மூடியோட வெயிட் வந்து நமக்கு டிஸ்பிளே ஆகுது. இப்போ இதுலேயே நம்ம ஜுவல்லும் வச்சோம்னா ஜுவல்லோட வெயிட் வந்து அதிகமாக தான் தெரியும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மூடியோ பவுலோ எதை யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சுட்டு இங்கே டேர் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, அதை வந்து ப்ரெஸ் பண்ணிருங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மூடி இல்லை பவுலோட வெயிட் வந்து ஜீரோக்கு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன ஜுவல் வைக்கணுமோ அதில் வச்சு வெயிட் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு வளையல் அப்புறம் ஒரு நெக்லஸ் வந்து வச்சு காட்டியிருக்கேன். வெயிட் வந்து அக்யூரேட்டாக இருக்குமா அப்படின்னு சொன்னால் இல்லை அப்படி சொல்ல முடியாது. மில்லிகிராம்ஸ் அளவு வந்து கொஞ்சம் கூட குறைய இருக்கும். ப்ராடக்ட்டோட ப்ரைஸும் வந்து ரொம்ப கம்மி தான். அதனால கண்டிப்பாக வீட்டில் ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.